அனைவருக்கும் அன்பான வணக்கம். பாரத தேசத்துல பெண்களை தெய்வமா வழிபடுறது பழங்காலத்துல இருந்தே வழி வழியா வந்துட்டு இருக்கு. அதுலயும் sakthi வழிபாடு அப்படின்றது தாய்வழி சமூக காலத்துல இருந்தே நம்ம கிட்ட இருந்து வருது. அன்னை பராசக்தியின் கன்னி வடிவமான சப்த கன்னியர் வழிபாடு அப்படின்றது பெரும்பாலான மக்களால கடைபிடிக்கப்பட்டு வருது. அநேக இடங்கள்ல ஏழு செங்கலை வைத்து அலங்கரித்து பொங்கலிட்டு படையல் வைப்பதையும் பார்த்திருக்கலாம். அவை யாவுமே சப்த மாதாக்கள் அப்படின்னு அழைக்கப்படுற சப்த கன்னியர் வழிபாடு தான். சப்த கன்னியர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தா prammi, maheshwati, gowmari, vaishnavi, varahi, indhirani, chamundi அப்படின்னு பெயர் பெற்ற சப்த மாதாக்கள் நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. சக்தியோட அம்சமாக தோன்றியதன் காரணம் என்ன, இவர்களோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தாய் தெய்வ வழிபாடு மிகவும் பழமையான வழிபாடாகும். இதுவே பின்னால கொற்றவை வழிபாடாக தமிழகத்துல நிலை பெற்றது. சங்க இலக்கியங்களிலும் ஐம்பெருங்காப்பியங்களிலும் காடு கிழாள் அப்படின்னு இந்த வழிபாடு பேசப்படுது. சிவபெருமான் அட்ட வீர செயல்கள் புரிந்து தீய சக்திகளை வதம் செய்தார் என்பது சிவபுராணமாகும். அதே மாதிரி தேவியும் அசுர சக்திகளை அழிக்க எடுத்த ஏழு உன்னத வடிவங்களை தேவி மகாத்மியம் புகழ்ந்து பாடுது. மேலும் சிவபெருமான் அந்தகாசுரன் உள்ளிட்ட அசுர கூட்டத்தை அழித்திட பிரம்மதேவன் முதலான ஆண் தெய்வங்களோட சக்திகள், அதாவது ஆண் தெய்வங்களோட மனைவியர் சப்த மாதர்கள் என்றும் பெண் தெய்வங்களாகி உதவினர். இந்த தேவதைகளே சப்த மாதர்கள், சப்த கன்னியர், சப்த மங்கையர் அப்படின்னு வழிபடுறாங்க. மிக பழமையான சிவத்தலங்கள்ல கர்ப்ப கிரகத்தை ஒட்டிய முதல் பிரகாரத்துல தென்புறமுள்ள தென்முக கடவுளான தட்சணாமூர்த்தி சந்நிதிக்கு முன்பா சப்த மங்கையர் இருக்க காணலாம். வலது காலை தொங்க விட்டு இடது காலை மடக்கி அமர்ந்த கோலத்துல ஏழு தேவியரும் காட்சி தருவார்கள். சில இடங்கள்ல தனித்தனி சிற்பமாகவும் சில கோவில்கள்ல நீண்ட செவ்வக கல்லில் அடுத்தடுத்து இந்த தேவியரோட சிற்பங்களை காண முடியும். சப்த மாதர்களோடு கணபதியும் வீரபத்ரனும் காணப்படுவாங்க. மிக பழமையான சிவன் கோயில்கள்ல சப்தமாதர் கன்னிகளோட எச்சங்களை இன்றும் காண முடியும். கிராம தேவதைகள் சப்த மங்கையராகவோ சப்த மங்கையரில் ஒருவராகவோ இருக்க காணலாம். பொன்னியம்மன், செல்லியம்மன், வடுவாயம்மன் போன்ற பெயர்களால சப்த மங்கையர் வழிபாடு தொடர்ந்துட்டு வருது.
சப்த மாதர்கள் அல்லது சப்த கன்னியர் வழிபாடு அப்படின்றது அம்பிகை வழிபாட்டோட அங்கமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிராமிய தெய்வ வழிபாடு அப்படின்னும் அழைக்கப்படுது. சக்தி அம்சத்துல சப்த மாதர்கள் வழிபாடு சிறப்பிடம் பெறுது. சண்டமுண்டர்கள் அப்படின்ற அரக்கர்களை அழிக்க வேண்டி மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவில் பிறக்காமலும் அம்பிகை எனப்படும் சக்தியின் அம்சத்தில் இருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகள். அவர்கள் prammi, maheshwati, gowmari, vaishnavi, varahi, indhirani, chamundi முதலான ஏழு கன்னிகைகள் சப்த மாதர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த சப்த கன்னிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக prammi. சப்த மாதர்கள் கூட்டத்தில் முதலாவதாக உள்ள தேவி prammi எனப்படுகிறாள். படைப்புக்கு கடவுளான பிரம்மாவோட அம்சமானவள் இந்த prammi. பிரம்மனை மாதிரியே நான்கு முகங்கள், நான்கு கைகள், எட்டு கண்களை உடையவள் prammi. நான்கு கரங்கள்ல ஒன்று அபயஹஸ்தமாகவும் மற்றொன்று வரதஹஸ்தமாகவும் உள்ளது. பின்னிரு கைகள்ல ஜபமாலையும் கெண்டியும் பிரம்மனுக்கு உள்ளது போலவே இவளுக்கும் அமைஞ்சிருக்கு. ஜடாமகுடத்துடன் பீதாம்பரம் உடுத்தி அன்ன வாகனத்துல எழுந்தருளுவாள். உயிர்களை படைக்கும் சக்தியும் படைத்தவள், குழந்தை வரம் அருளுபவள். சிதம்பரத்தில் உள்ள தில்லை காளி கோவிலின் மூலவர் prammi தேவி ஆவாள். அம்பிகையின் முகத்தில் இருந்து உருவானவள் prammi. மேற்கு திசையின் அதிபதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சமானவள். இரண்டாவதாக maheshwati. அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள் maheshwati. ஈஸ்வரன் இவளது சக்தியால் தான் சம்ஹாரமே செய்கிறார். மகேசனின் சக்தி இவள்தான். கண் படைத்தவள், ஜடாமகுடத்தோடு காட்சியளிப்பவள். மான் மழு ஏந்தி அபயவரதம் காட்டி நான்கு கரங்களுடன் இருப்பாள். இவளை வழிபட்டால் நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பாள். இவளது வாகனம் எருதினை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பாள். சப்த மாதர்களில் இரண்டாவதாக உள்ள தேவி maheshwati ஆவாள். மகேஸ்வரியானவள் சிவபெருமானின் பெண் அம்சமாவாள். மூன்றாவதாக gowmari. கௌமாரன் என்றால் குமரன், குமரன் என்றால் முருகன். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் குமரக்கடவுள். முருகனோட அம்சம் gowmari. இவளுக்கு சீடி, தேவசேனா அப்படின்னு வேறு பெயர்களும் இருக்கு. இவளது வாகனம் மயில். அஷ்டதிக்கிற்கும் அதிபதி இவளே. கடலின் வயிறு கிழியுமாறு வேற்படையை செலுத்திய சக்தி இவள். இவளை வழிபட்டால் குழந்தை செல்வம் உண்டாகும்.
இளமையை தருபவர் குமரன் என்றழைக்கப்படும் முருகப்பெருமான். வழிபாட்டு நெறி கௌமாரம் எனப்படும். முருகனோட பெண் அம்சமா gowmari விளங்குறா. நான்காவதாக vaishnavi. அம்பிகையோட கைகளில் இருந்து பிறந்தவள் vaishnavi. இவள் விஷ்ணுவோட அம்சம். கருடனை வாகனமாக கொண்டவள். வளமான வாழ்வு தருபவள். சகல சௌபாக்கியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவளே vaishnavi. விஷ்ணுக்குரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாக இருப்பாள். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் பெண் அம்சமாக vaishnavi தேவி போற்றப்படுகிறார். ஐந்தாவதாக varahi. பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். இவள் அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவின் அவதாரங்கள்ல ஒன்றாகும். இவளுக்கும் மூன்று கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, sakthi என்று மூன்று அம்சங்களை கொண்டவளாவாள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகள்ல பெரிதும் போற்றப்படுபவள் varahi. மிருகபலமும் தேவ குணமும் கொண்ட இவள் பக்தர்களோட துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயத்தில இருந்து உலக மீட்டவளாக சொல்லப்படுபவள். எருமையை வாகனமாக உடையவள். கலப்பை, உலக்கை ஆகியவற்றை பின்னிரு கரங்களில் தாங்கி அபயவரதம் காட்டுபவள். லலிதாம்பிகையின் படை தலைவி இவளே. தண்டி என்ற பெயரோடு சிம்மவாகினியாக காட்சி கொடு. இவளை வணங்குவோர் வாழ்வில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் தீரும். வராகமூர்த்தியின் sakthi இவள். கருப்பு நிறமானவர். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினையும் பெரித வயிற்றினையும் கொண்டிருப்பாள். இவளுக்கு ஆறு கரங்கள் காணப்படும். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையில் இருக்கும். மற்றையனவற்றில் தண்டம், வாள் என்பன இடம்பெற்றிருக்கும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையினை காட்ட மற்றையன கேடம், பாத்திரம் என்பனவற்றினை ஏந்தியவாறு காணப்படுபவள். வெண்மையான பற்கள் வெளியே நீட்டப்பட்டவாறு இருக்கும். தலையில் பிறைச்சந்திரனை சூடியிருப்பவள். சூலம், கபாலம், உலக்கை, நாகம் என்பன கரங்களில் காணப்படும். இரண்யகச்சன், இரண்யகசுபுவின் தம்பி. இருவருமே அரக்கர்கள். மேலான வரங்கள் பெற்ற இவர்கள் பூமி பந்தை பந்தாடி கொண்டிருந்தார்கள். ஒரு முறை இரண்யகச்சன் பூமியை பாதாள உலகத்தில் கொண்டு போய் பதுக்கி வைத்து சகல ஜீவராசிகளையும் இம்சித்தான். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் முறையிட்டதன் விளைவாக மகாவிஷ்ணுவும் வராக அவதாரம் எடுத்து பாதாள உலகம் சென்று பூமாதேவியை மீட்டு வந்தார். இதனால மகாவிஷ்ணு பூவராகவன் அப்படின்னு போற்றப்பட்டாரு. சிவபெருமான் அந்தகாசுரனோடு போர் புரியும் போது வராகமூர்த்தி varahi அம்மனாக பெண் உருவம் கொண்டு சிவனோட வெற்றிக்கு காரணமா அமைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம நாட்டு அரசர்கள் பகை நாட்டின் மீது படையெடுத்து செல்லும் போது வேந்தர்கள் வெற்றி வேண்டி வழிபட்டு செல்லும் தேவியாக varahi அம்மன் போற்றப்பட்டாள். ஆறாவதாக indhirani. இந்திரனின் அம்சம் இவள். கற்பக மலர்களை கூந்தலில் சூடியவள். யானை இவளது வாகனம். சொத்து சுகம் தருபவள். தன்னை வழிபடுபவர்களின் உயிரை பேணுவதும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவதிலும் தலைச்சிறந்து விளங்குபவள். மணமாகாத ஆண்கள் இவளை வழிபட்டால் அவர்கள் மிகச்சிறந்த மனைவியையும், கன்னிப்பெண்கள் இவளை வழிபட்டால் மிக பொருத்தமான கணவனையும் அடைவார்கள். சத்ரு பயம் போக்குபவள். மகேந்திரி என்ற பெயரையும் கொண்டவள். இவரது வாகனமாகவும் கொடியாகவும் யானை இடம்பெற்றிருக்கும். தேவேந்திரனின் அம்சமாக indhirani போற்றப்படுகிறார். ஏழாவது கன்னியாக chamundi தேவி. ஈஸ்வரனின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றிய பத்ரகாளியானவள். தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். இவள் தன் ஆறு சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். பதினாறு கைகள், பதினாறு விதமான ஆயுதங்கள், மூன்று கண்கள், யானை தோலால் ஆன ஆடையை அணிந்திருப்பவள். சப்த கன்னிகளில் முதல் தோன்றியவள் இவளே. சப்த கன்னிகைகளில் சர்வ சக்திகளையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கே வரங்களை அருளுபவள் இவளே. இவளை வழிபட்டால் எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலங்கள், சொத்துக்கள், சுகங்களை தருபவள். இனி வேறு வழியில்லை என்ற சூழ்நிலை ஏற்படும் போது இவளை அழைத்தால் புது புது யுக்திகளை காட்டுவதோடு முடியாததையும் முடித்து வைப்பவள். கருப்பு நிறமானவள், பயங்கரமான தோற்றம் கொண்டவள், இறந்த மனித உடலை இருக்கையாக கொண்டவள், பாம்புகளை உடலில் அணிந்திருப்பவள், ஒட்டிப்போன மெலிந்த வயிறு, குழிவிழுந்த கண்களை கொண்டிருப்பவள், பயப்பேயையே பயந்தோட செய்யும் தோற்றம் கொண்டவள் chamundi. சண்டர் முண்டர் என்னும் அசுரர்களை அழித்தவள். இரத்த பீஜன் என்ற அரக்கன் ரத்தம் குடித்து அவன் கொட்டம் அடக்கியவள்.
விரித்த சடையில் கபாலம் தரித்தவள். மூன்று கண்கள், கோரை பற்கள் கொண்ட வாய், மண்டையோட்டு மாலை அணிந்து புலித்தோலை ஆடையாக சுற்றியுள்ள இந்த தேவி அமர்வது பிரேதத்தின் மீதுதான். கரங்களில் சூலாயுதமும் கபாலமும் ஏந்தியிருப்பாள். இந்த தேவியை பிடாரி என்று பண்டை நாளில் வணங்கப்பட்டாள். பிடாரி கோவில்கள் பற்றி ஏராளமான கல்வெட்டு குறிப்புகள் பல்லவ, சோழர், பாண்டியர் சாசனங்கள்ல கிடைக்கப்பெறுது. உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஏற்பட்ட துயரங்களை நீக்கும் அதிதேவியாக சாமுண்டா தேவி போற்றப்பட்டாள். அக்னி கிரீடத்தோடு கூடிய இவ்வம்மையை மாரியம்மன் உள்பட பல்வேறு கிராம தேவதையாக வழங்கப்படுகிறாள். தஞ்சை மாவட்டம் பாபநாச வட்டம் கள்ளர் பசுபதி கோவிலில் சாமுண்டா தேவிக்கு சோழர் காலத்தில் மிகப்பெரிய தனித்த ஆலயம் இருக்கிறது. பன்னெடுங்காலமாக வணங்கி வழிபட்டு போற்றப்பட்டு வரும் தாய் தெய்வ வழிபாட்டிற்கும் சக்தி தத்துவ பெருமைக்கும் தேவி ஒருத்தியே வடிவங்கள் பல தாங்கி மனித குலத்திற்கு ஏற்படும் இன்னல்களை நீக்கி கருணை மழை பொழியும் தாய்மையின் உருவமாக கொண்டாடப்பட்டதே சப்தமாதர், சப்த மங்கையர், சப்த கன்னியர் வழிபாடாகும். பழமையான சப்த மாதர் வழிபாடு இன்றும் கிராமப்புறங்களில் மட்டுமல்லாமல் நகரப்புறங்களிலும் வெவ்வேறு பெயர்களில் வழிபடுற நிலை உள்ளது. அன்னை பராசக்தியோட அம்சத்தில் இருந்து தோன்றி அரக்கர்களை வதம் செய்து மக்களை காக்கும் இந்த சப்த கன்னியர் தமிழகமெங்கும் எல்லா இடங்களிலும் இருந்து காத்து வருகிறார்கள். கிராம தெய்வங்களாகவும் பல்வேறு பெயர்களில் இருந்து இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாத்து வருகிறார்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட சப்த கன்னிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.